கிளப்புங்கள்.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
பாடுறா பாடுறா டேய், அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
இன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது அம்சமா இருக்குன்னு. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கு.
என்ன தெரிகிறது?
இருக்கும் பாத்தியா, சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா.
எப்படி?
சூப்பர்.
வீட்டு எதிர்க்கவே தொக்கா மாட்டிக்கிச்சுல.
செம பீட்டிடா மச்சான்.
ஐயோ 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 ஐயோ, என்ன ஃபிகர், என்ன ஸ்ட்ரக்சர்.
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி.
என்னென்ன அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், இருக்கிற பொண்ணுகளையே சமாளிக்க முடியல, இவள வேற எப்படி சமாளிக்க போறேன் தாண்டா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இருந்த காலனில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து இறங்கி.
My God, so sexy.
Back to mode.
What a beautiful lady.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
கிளினா கிளி, பச்சை கிளி. அடடா என்ன அழகா இருக்கு.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
உங்க முகத்தை கொஞ்சம் திருப்புங்கம்மா. ஏம்மா திரும்புங்களேன். உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ.
எனக்கு இப்பவே திருச்சி மச்சான் ஒன்ன பார்த்து.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
நாங்களும் சீவோம்ல, எங்களுக்கும் கலைஞ்சிருக்கு, சீப்பும் வச்சிருக்கோம். நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
ஆய பிறந்த மணி அங்கேயே பாத்துக்கிட்டா
அழகுடா.
முடிவு பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
யார பாக்குறது யார விடுறதுனே தெரியலையே.
டேய், நம்ம திருடவா வந்திருக்கோம், அசிங்கப்படுத்துறீங்க. நில்லு.
சும்மா சொல்லக்கூடாது, புள்ள அகர்வால் கடை ஸ்வீட் மாதிரி அம்சமாவே இருக்கா.
டேய், நீ என் ஃப்ரெண்ட என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
அவன் நெஞ்சு புடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு.
அதுவா, அன்னைக்கு அவன் நம்ம வீட்டுக்கு வரப்ப தண்ணி குடிச்சான்ல, அப்ப நீ கூட போய் தலையில தட்டினி.
சபர்
அதுக்கு நானும்.
நீ என்ன பண்ண?
அவ வீட்டுக்கு அன்னைக்கு இறக்கி விட போனல, தண்ணி குடிச்சா அவளும் புறையேறிடுச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அவசரத்தை தலை
பொம்பளை வெறி புடிச்சு போய் புரிஞ்சுக்கிருக்க நீ.
எக்ஸலன்ட்.
எதை சொல்ற?
நான் வீட்டு சொன்னேன்.
என்னடா செம்மல்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
ஊரெங்கும் தோரணம் நடக்கும் ஊர்வலம்.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ.
இது ஆள் துடிக்குது, ரெண்டு தோள் துடிக்குது.
பொன்னம்பலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஐட்டம் வெயிட்டுமா இருக்காளே. ஸ்டார்ட் ஆக்கு கேம்.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
ஆட்டத்தை தரையில பார்த்திருக்கேன், விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரை.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
இல்ல ஆடி இருக்கேன், ஆஹா துடிக்கிற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன்.
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
36 28 36. பின்னழகை பின்னி பெடல் எடுக்குது.
அவ காயவே கடிக்கிறான். பழுத்த பழமா இருக்கு, பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏ பண்ணி எங்க இதுல இருந்தது?
சரக்கு குடிச்சிட்டேன்.
அட எருமை, பக்கத்து வீட்டு தாத்தா யூரின் டெஸ்ட் கொடுத்தாரு.
வேண்டும்.